அண்ணே 17 பேர் கூட்டி வச்சானே அண்ணே, தள்ளு பார்க்கறாங்க 17 மாட்டேன் அண்ணே, அண்ணே அந்த வர பஸ் லாரி வாங்க. அண்ணே கமிட்டியாளர்கள் புத்தகத்தை கொடுத்து வண்டி ஒரு சைடா கூட்டம் சொல்லுங்க, வாகனத்தை வழிவிட சொல்லுங்க. அண்ணே கார் அண்ணே, அண்ணே டொயோட்டா அண்ணே, அண்ணே டொயோட்டா சொல்லிட்டு அண்ணே அண்ணே கொஞ்சம் திருப்பி வச்சுக்கிறேன். அண்ணே கொஞ்சம் திருப்பி வச்சுக்கிறேன்.
அவனே மாடை கொண்டு போயிட்டான். அவனே மாடை கொண்டு போயிட்டான். அவனே உள்ள கொண்டு ஒடியாந்தா அவனே கொண்டு போயிட்டான் மாடை.
போகட்டும்.
அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு.
முதலாவதாக AS Puram car போட்டு கார் போட்டு கார் போட்டு AS Kavanna Malaiyappan Ambalam Magizh Mithran Vettanur Muthumariamman Rekala நண்பர்கள். மொத்தம் 33 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று 17 கார் போட்டோம். 17 விட்டோம். அடுத்து இரண்டாவதாக மஞ்சக்குடி புதுக்காளியம்மன் துணை தரணிகாம்பாள் மருது பிரதர்.
அப்படியே அப்படியே விடுங்க ப்ரோ, விடுங்க விடுங்க.
மூன்றாவதாக மூன்றாவதாக வீரராகவபுரம் பிரசன்னாதே. மாடு மறிச்சுனா அறிவிக்க மாட்டேன், பிறகு மட்டும்தான் ஓட்டிக்கிறேன். இரண்டாவதாக மஞ்சக்குடி மகமாயி துணை ஸ்ரீரங்க கோனார் நினைவாக சந்தோஷ் பிரதர். தற்பொழுது முதலாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி கார்போட்டும். நான்காவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் கொடிவயல் மேற்கு தம்பி ராஜன் நினைவாக எம்.ஆர். ராக்கப்பன் பிள்ளை வீரராகவபுரம் பிரசன்னா தேவி.
முண்டாக்க முண்டாக்க போவோம். நாலு போ.
என்னையா ஒரு மாடு பேர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள போயிடுறாங்க கீழே.
இதான் முத மாடா?
முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார்.
எதுவுமே இல்லையா? எல்லாம் ஓடி போச்சா?
அவ்வளோதான் அவ்வளோதான், எல்லாம் உள்ள போயிருச்சு.
கல்லு கல்லுன்னு 17 விட்டதுல 10 தாயா வருது.
எல்லாம் உள்ள பொத்துக்கிட்டு போகுது.
முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். தற்பொழுது முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தொண்டி கார்த்திக் டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜி. தற்பொழுது முதலாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ KLK Arasanagiripattinam Sadiq Basha.
ஸ்லோவாக விடுங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக விடுங்க, அப்புறம் எடுக்க முடியாது.
பள்ளத்தூர் நேசமணி அறிவோற்றமாடு.
எல்லா மாடையும் கொஞ்சம் நைஸாக எடுங்க.
இரண்டாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார்.
ஸ்லோவாக விடுங்க, ஸ்லோவாக விடுங்க,
மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தொண்டி கார்த்திக் டிராவல். மொத்தம் 33. கார் லேசா போங்க. முதமாடு பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேசாஸ்ரீ அரசுநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். இரண்டாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தொண்டி கார்த்திக் டிராவல்.
விடு, ஸ்லோவாக விடுங்க.
முதமாடு பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ.
ஓட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ.
முதமாடு பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக யாண்டாதே பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளத்தூர் நேசமணி அரி.
கொஞ்சம் லைட்டாக பின்னாடி எடுத்து வருமா?
ஓடு ஓடு ஓடு
இப்படி இப்படி காட்டாண்டாவ ஏதோ கொடுக்கடா வேண்டிய ஏதாவது.
ஓடு ஓடு ஓடு
தற்போது இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கானா காடத்திவயல் தமிழ்நாட்டியாரா.
ஓடு ஓடு ஓடு
33 வண்டி விட்டது 17, வர்றது 6, பாக்கி 11 வண்டி எங்க? மொதமாடு பள்ளத்தூர் கார்போர்டு கார்போர்ட்டும் குறைக்க வேண்டாம், போய்கிட்டே இருக்கணும். ஆமா, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறணும்.
ஓடு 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 ஓடு.
முதலாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. 34 Rekala நண்பர்கள். கேளு, அதை கேளு. மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ்நாச்சியார். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தொண்டி கார்த்திக் டிராவல். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. என்ன கொடி வந்துருச்சா? எங்க திரும்ப இங்கனேவா? இதுல லெப்ட்லயா? உங்களுக்கு லெப்ட் டிரைவர் அண்ணே. பைய பொறுமையா இறங்குங்க.
எதுக்கு கம்மியாக தானே இருக்கும், பக்கத்தில் தானே இருக்கும்.
33 வண்டி,
இது எழுதி திரும்பி அதுக்கப்புறம் எடுப்போம்.
33 வண்டியை ரெண்டா பிரிச்சோம், 17 விட்டோம், 7 தான் வருது.
ஓட்டு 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 ஓட்டு.
7 தான் வருது. அடுத்தது 16 விட்டோம், எத்தனை வந்துட்டு பார்ப்போம்.
அருணாயி அருணாயி
பதமாடு பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜா.
கொடி திரும்பி கொஞ்சம் அந்த பக்கம் நிப்பாட்டிடுங்க.
எல்கையில கொஞ்சம் மாடு சேர்த்து எடுங்க, ஏன்னா பல்லு பார்த்ததுன்றதுல.
ஆ பாரு பாரு. ஓடு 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 ஓடு. எவ்வளோ மாற்றம்னு பற்றியலா? எவ்வளோ மாற்றம்னு பற்றியலா?
விடுங்க அப்படியே.
முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ.
முத மாடு அந்த உள்ள
அடே அடே ரெண்டு மாடு தாண்டா ஓடுது, நீங்க ஏன்டா 20 பேர் ஓடுங்க?
போச்சு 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 போச்சு.
எல்லாம் ஓடி பின்னி பிணைஞ்சிட்டாங்க. அட விடுங்க, அது வாட்டுக்கு வரும்டா பாவம். எய்தாப்புல மாடு கவனம், பைய போங்க. மாடு வருது, எய்தாப்புல கவனம், ஒதுங்கிக்காடே தம்பியெல்லாம் தள்ளிக்கங்களாப்பா. முத மாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ.
இது தண்ணி குடிக்கல.
அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கரா நண்பர்கள். மாட்டை விடுங்கயா, மாட்டை விடுங்கடா. அரே எழுக வரைக்கும் முடியாதுங்களா? ஏன்டா அப்படி பண்றீங்க? கார் போட்டும். ஏ இடைப்புல திருப்பி விடுற மாடல பின்னாடி வா நின்னுவா. கார் போட்டும்னே. அண்ணே பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. என்னையா அது பந்தய மாடு எவ்வளவு நேரம் பைக் இல்லையா?
ஓடு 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 ஓடு.
ஏன் அப்படி பண்றியா? போடு கார் போட்டும். வரிசையா வண்டி கிடக்கு. செந்தில் மாடு பிடிக்கிறாயா? கார் போ, கார் போ. முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனா நினைவாக தேஜாஸ்ரீ, அரசநாகிரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 வேக்கரா நண்பர்கள்.
அப்படியே 5 4
தற்பொழுது மூன்றாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் அவர்களுடைய மாடு. என்னடா கருவங்கிலிருந்து ரெண்டு முடிச்சாங்க போடு. முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். ஆஹா, மாட்டை புடிச்சு கூட்டி விடுங்கயா, மாட்டை பூட்டி விடு, பூட்டி விடு டக்குனு.
ஸ்லோ ஸ்லோ. ரெண்டு மாடை விடு, ரெண்டு மாடை விடு, ரெண்டு மாடை விடு, ரெண்டு மாடை விடு, ரெண்டு மாடை விடுங்க ப்ரோ, ரெண்டு மாடை விடுங்க ப்ரோ, ரெண்டு மாடை விடுங்க ப்ரோ, விடுங்க விடுங்க.
பைக் அனுப்பாருங்களா எப்பா, நல்லா இருப்பிய. பைக்கை மறி போடுறேன். போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. நீ ஏனே குறைக்கிற
இதோ வர வர
பைக்?
நிப்பாட்டிடுவா.
ஆ
முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். அட முன்னாடி வாங்கயா, என்னையா இப்படி பண்றிய தம்பியா? என்னையா வேணும் உங்களுக்கு? வாங்கடா சொல்றேன், அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதுக்குள்ளே வருவிய மாட்டுக்குள்ள. சின்ன மாடுங்க, புது மாடு, ரெண்டுங்க பாவம், இதெல்லாம் மொத்தம் ஓடி பழகுற வயசு.
ஐயோ
முதலாவதாக காடத்தி வயல் தமிழ்
கரெக்டாக காரம் முன்னாடி நிப்பாட்டுறாரு. அந்த இடத்துக்கு அங்கிட்டு
ஐயய்யா.
இரு இரு, இந்த மாடு போடு, இந்த மாடு போடு, இந்த மாடு போட்டுருக்கு.
இல்லை,
அது போட்டும் ப்ரோ, போட்டும் ப்ரோ, ஓட்டும் ப்ரோ, ஓட்டும் ப்ரோ, ஓட்டும் ப்ரோ. இந்த மாடெலாம் எங்கிட்டு ஓடணும் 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 ஓடணும். மறுபடியுமா? இது முதல்ல வேறு கலண்டு தான் மாட்டினாப்புல. முத மாடு போயிடுச்சா? முத மாடு போயிருமா? முத மாடு ஓட்டு,
முன்னாடி ரெண்டு பேர்.
முத மாடு போங்க, முத மாடு போயிடும். ஓட்டு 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 ஓட்டு. வா வா வா, ஓய் ஓய், ஓட்டு ஓட்டு ஓட்டு. முத மாடு போயிடும், முத மாடு போயிடும் அப்புறம் முத மாடு போயிடும்.
நல்ல மாடு கெடுத்து.
அது ஒண்ணுனா இல்லையா? ஒண்ணு ரெண்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. வரட்டும் பாப்போம். போடும். முதமாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ. அரசினகிரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். அண்ணே அந்த பின்னாடி வர்ற டூரிஸ்ட் அண்ணனுக்கு வழியை விட்டுருங்க போதும். அவர் எங்கேயோ அவசரமா போறாரு, அவரை விட்டுருங்க. தள்ளிங்க அரளிங்க ஏதாவது பண்ணிடுவார் அவர் வாட்டி.
அப்ப ஆளே விசித்திரமா இருக்கா, நம்பரே டிஎஸ். மதமாடு காடத்திவைகள் தமிழ்நாட்டியா. இரண்டாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனா நினைவாக தேஜாஸ்ரீ அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. 34 ரேக்கடா நண்பர்கள். எல்லாம் கோடு முடிய போது கடியாவட்டி சென்றிலே பள்ளத்தூர் நேசமணி அரி ஓட்டிக்கோ.
ஓடு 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 ஓடு.
இதாயா ஓட்டு. கார்போ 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 ஓட்டியா பள்ளத்தூர். ஏய் பைக் போங்க, லாரியை ஒதுக்கி நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க. கார்போ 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 கார்போ. முதலாவதாக பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ அரசநகரி பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கடா நண்பர்கள். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ்நாட்டியார் கார் குறைச்சிக்கங்க. முதமாடு பள்ளத்தூர் பொன்னையா கோனார் நினைவாக தேஜாஸ்ரீ அரசநகரி. பரிசு அறிவிக்க மாட்டேன். அப்புறம் அந்த மாதிரி இடையில வந்தீங்கன்னா எல்லை கோட்டில் ஒரு 5 பேர் நிக்கிறான். வந்த மாட்டுக்கு பக்கத்துல போ கார் போ கார் போ. டேய் அட கருப்பு டாக்டர் நின்று தொலைடா. முதலாவதாக பள்ளத்தூர் அரசுநகரி பட்டினம், முதமாடு பள்ளத்தூர் அரசுநகரி பட்டினம். இரண்டாவதாக
3.
இங்க ஏரியா மாடு பைக் போச்சா, பைக் போச்சா.
ஏய் ஓட்டாது பழம்பெரும் சாரதிகள்.